எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்று தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிலை கொடியை பற்றின பதிவு. எங்கள் வீட்டில் இந்த வெற்றிலை கொடி 15 வருடமாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா திப்பிலி எப்படி வரும் அது மாதிரி இதில் வந்து நீட்டு நீட்டாக இந்த வெற்றிலை கொடியில் திப்பிலி வர மாதிரி நீட்டாக இருக்கும். வரப்போ பச்சை கலரில், பச்சை நிறத்தில் இருக்கும். அது பழுத்ததுக்கப்புறம் மஞ்சள் நிறத்தில், மஞ்சள் கலந்த பழுப்பு நிறத்தில் மாறிடும். இதுதான் அந்த வெற்றிலையோட அந்த திப்ளி மாதிரி இருக்க காய், இல்லாட்டினா பழம், எது வேணால் சொல்லிக்கலாம். பாருங்கள் அது எப்படி இருக்குது, பச்சை நிறத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் மஞ்சள், பச்சை கலந்த மஞ்சள் நிறத்துக்கு மாறும்.